என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி பதினாறு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிறைசூடன் நதியா இருவருக்கும் இடையில் இருக்கும் உறவை பற்றி நன்கு அறிந்திருந்த பிரணவ், நிவேதிதா எதற்காக நதியாவை விடாமல் தன்னுடன் வைத்திருக்கிறாள் என்ற சந்தேகத்தோடு ஏதோ நடக்கப் போகிறது என்று உணர்ந்து பிறைசூடனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். பிறைசூடனுக்கும் நிவேதிதாவுக்கும் நிச்சயதார்த்தம் என்பது போல் சடங்குகள் நடந்தேற ஆரம்பித்தது. நதியாவால் நிவேதிதா அருகில் அமர்ந்திருக்க முடியவில்லை. ஆனால் நிவேதிதா அவள் கரத்தை விடவும் இல்லை. சரி, இனி பொண்ணும் பையனும் மோதிரத்தை மாத்திக்கிட்டோம் என்று ஒருவர் கூற, மோதிரத்தோடு எழுந்த பிறைசூடன் எழுந்து நின்ற நிவேதிதா அருகில் வர, அந்த தருணம் மெல்ல எழுந்து அந்த இடத்தை விட்டு செல்ல முயன்ற நதியா கரத்தை பிடித்த பிறைசூடன் நிச்சயதார்த்த மோதிரத்தை அவள் விரலில் அணிவித்தான். அதை கண்டு அதிர்ந்தவர்கள் என்ன நடக்கிறது என்று தங்களுக்குள் கேட்க, மன்னிக்கணும், நான் நிவேதிதாவை இல்ல நதியாவை தான் மனைவியாக்கிக்க விரும்புறேன் பிறைசூடன் கூறினான். பிறைசூடன் தன் விரலில் அணிவித்த மோதிரத்தை அதிர்ச்சியோடு பார்த்தபடி நின்று கொண்டிருந்த நதியா எதுவும் பேசவில்லை. அகில், நீ ஏன் இப்படி செஞ்ச? இதனால நிவேதிதா எவ்வளவு பாதிக்கப்படுவான்னு உனக்கு தெரியாதா? கோபமாக கேட்டார் பிறைசூடனின் அப்பா. அப்போது சந்தோஷம் குடும்பமும் அங்கு வந்து சேர நிவேதிதா வீட்டார் வாசலுக்கு வந்து அவர்களை அழைத்து வந்தனர். எல்லாரும் மன்னிக்கணும், சில பல காரணங்களால என்னுடைய மகளை சந்தோஷுக்கு கட்டி வைக்க முடிவு செஞ்சிருக்கோம். சொன்ன தேதியில என்னுடைய மகளுக்கும் சந்தோஷுக்கும் பிறைசூடனுக்கும் நதியாவுக்கும் கல்யாணம் நடக்கும், நிவேதிதா அப்பா கூறினார். சிறிது நேரத்தில் சந்தோஷின் வீட்டாரும் நிவேதிதா வீட்டாரும் தாம்பூல தட்டுகளை மாற்றிக்கொண்டனர். மோதிரங்கள் மாற்றிக்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு பிறைசூடன் யாரிடமும் எதுவும் கூறாமல் அங்கிருந்து சென்று விட்டான். அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்த பிறைசூடன் வீட்டாரும் நதியா வீட்டாரும் உடனே அங்கிருந்து புறப்பட தயாராக நிவேதிதா அப்பா தடுத்து, எல்லாம் நல்லதுக்குதான், நீங்க சாப்பிட்டுட்டு இங்கிருந்து போனா போதும் என்று கூற, வேறு வழியின்றி அவரது வற்புறுத்தலுக்கு இணங்கி விருந்தை முடித்துக் கொண்டு உடனே அங்கிருந்து புறப்பட்டும் விட்டனர். வீடு வந்து சேரும் வரை யாரும் எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. வீட்டை அடைந்தவுடன், நதியா, உனக்கு அகில முன்னாடியே தெரியுமா? அவள் அப்பா கேட்டார். ஆம் என்று அவள் தலையை மட்டும் அசைக்க, எங்க சிம்லா ஆபீஸ்ல நீ வேலை பாத்தியாமா? பிறைசூடன் அப்பா கேட்டார். அதற்கும் ஆம் என்று மட்டும் அவள் தலையசைத்தாள். அருள், நமக்கு முன்னாடியே மாமா வீட்டுல இருந்து புறப்பட்ட அகில் இன்னும் வீடு வந்து சேரல, எங்க போனா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு போன் பண்ணி கேளு. அவனை சீக்கிரமா வீடு வந்து சேர சொல்லு, அவன்கிட்ட பேசணும். பெரியவங்க நாம எல்லாம் இருக்கும்போது யார்கிட்டயும் எதுவும் கேட்காம அவன் இஷ்டத்துக்கு ஏதேதோ பண்ணி வச்சிருக்கான். அவனுக்கு போன் பண்ணி சீக்கிரமா வீடு வந்து சேர சொல்லு அப்பா கூற பிரணவ் பிறைசூடனை அழைத்தான். ஆனால் சுவிட்ச் ஆஃப் என்ற பதில் வந்தது. அப்பா, சுவிட்ச் ஆஃப்னு பதில் வருது. அவர் பார்வை இப்போது நதியா மீது விழுந்தது. நதியா, அகில வரவழைச்சு அவன் வாயால எல்லா உண்மையையும் தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனா அவனுடைய செல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அவன் வர்ற வரைக்கும் பொறுமை காக்க எங்க யாராலையும் முடியாது.
மீதியையும் நீயே சொல்லிடுமா. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? உங்களுக்குள்ள என்ன ஆச்சு? அங்கிள், நான் சிம்லால உங்க ஆபீஸ்ல தான் வேலை பார்த்தேன். அங்க எங்க ரெண்டு பேருக்கிடையிலும் காதல் மலர்ந்தது. ஆனா அது அதிக நாள் நீடிக்கல. ரெண்டு பேருக்குள்ளேயும் நீயா நானான்ற போட்டி, ஈகோ, சண்டை எல்லாம் உருவாயிடுச்சு. நாங்க பிரிஞ்சுட்டோம் என்று பாதியை மறைத்து மீதியை கூறினாள் நதியா. என்ன செய்வது என்ன கூறுவது என்று புரியாத பிறைசூடனின் அப்பா நதியா அப்பா கரத்தை பிடித்தார். சமந்தி, நீங்க ஒண்ணு நினைச்சீங்க, ஆனா என் பையன் வேற ஒண்ணு நடத்தி வச்சுட்டான். பிளீஸ் அவன் மேல கோவப்படாதீங்க, அவனை மன்னிச்சு ஏத்துக்கங்க. சமந்தி, இப்ப நடந்த விஷயத்துக்காக நீங்க எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? இல்ல நாங்க எதுக்காக அகில் தம்பிய மன்னிக்கணும்? நீங்க யாரும் எந்த தப்பும் செய்யலையே. நதியாவுக்கு அகில பிடிக்காட்டி இது எதுவுமே இங்க நடந்திருக்காதே. அவ பேசாம இருக்கும்போது நாங்க என்ன சொல்ல முடியும், செய்ய முடியும்? அப்படின்னா வர்ற முகூர்த்தத்துல கல்யாணத்தை நடத்திடலாம்ல, வேற வழி இல்லையே. உங்களுக்கு எங்க மேலேயும் அகில் மேலேயும் எந்த கோபமும் இல்லையே? இல்ல, எந்த கோபமும் இல்ல. நீங்க சொன்ன மாதிரி நான் ஒண்ணு நினைச்சேன், ஆனா அகில் இல்ல, அந்த கடவுள் வேற எதையும் நினைச்சிட்டாரு போல. சரி, நீங்க சொன்ன மாதிரியே என் ரெண்டு பொண்ணுங்களும் ஒரே வீட்லயே இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கட்டும். நீங்க சொன்ன மாதிரி நம்ம அண்ணன் தம்பியா பழகலாம். நாங்க எப்ப வேணும்னாலும் இங்க வந்து போலாமே. அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? நீங்க வந்து போறது என்ன வந்து போறது, இங்கேயே தங்கிக்கலாமே. இல்ல, அது சரிப்பட்டு வராது. நாங்க எப்பவாவது வரணும்னு ஆசைப்பட்டா வருவோம். ஒன்னு ரெண்டு மாசம் ஏன் ஒரு வருஷம் கூட இங்க தங்குவோம். அதே மாதிரிதான் நீங்களும் விருப்பப்படும் போது அங்க வாங்க. எங்க கூட எவ்வளவு நாள் வேணும்னாலும் தங்கிக்கங்க. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது பிறைசூடனிடமிருந்து பிரணவுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்ற பிரணவ், டேய் என்னடா செல்லு சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது? ஆமா, நான் சுவிட்ச் ஆஃப் தான் பண்ணி வச்சிருந்தேன். நீ கூப்பிட்டு இருக்க என்ன விஷயம்? அப்பா தான் உன்னை கூப்பிட சொன்னாரு, சீக்கிரமா வீடு வந்து சேரு. சரி, நான் வரேன். வீட்டுல இப்போ என்ன நடக்குது? நதியா கிட்ட அப்பா ஏதாவது கேட்டாரா? நதியா என்ன சொன்னா? செல்லை எடுத்துக்கொண்டு சற்று தள்ளி வந்து நின்ற பிரணவ் நடந்ததை கூற, ஓ அப்படியா, அவ ஏன் பொய் சொல்லணும், உண்மையை சொல்ல வேண்டியது தானே. டேய் ரொம்ப பேசாதடா, அவ உண்மைய சொல்லி இருந்தா நீ வீடு வந்து சேரும் போது அப்பா உன்னை வெட்டி துண்டு துண்டாக்கி இருப்பாரு. ஒழுங்கு மரியாதையா வீடு வந்து சேரு. இதோ வரேன்னா. அழைப்பை துண்டித்தவன் சிறிது நேரத்தில் வந்து சேர்ந்து விட்டான். அனைவரும் அவனுக்காக காத்திருக்கிறார்கள். வந்ததும், சாரி, நானும் இப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு நினைக்கல, நதியா தான் நடக்க வச்சுட்டா. நான் சொன்னதை அவ கேட்டிருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. எல்லாரையும் உட்கார வச்சு நானே விஷயத்த சொல்லியிருப்பேன். என்னதான் இருந்தாலும் அகில், நீ பண்ணது தப்புதான். சாரிப்பா, அது எனக்கு தெரியும். அதுக்காக நான் உங்களுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் தயாரா இருக்கேன். பிறைசூடன் நதியா அப்பா அருகில் வர சட்டென்று எழுந்து கொண்டவர், இல்லப்பா, நீ எந்த தப்பும் செய்யல. நதியாவுக்கும் உன்னதானே பிடிச்சிருக்கு, அதனால தானே அவளும் பேசாம இருந்தா. ரெண்டு பேரும் காதலிச்சிருக்கீங்க. ஏதோ நீயா நானான்ற ஏதோ நீயா நானான்ற போட்டி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டீங்க.
பரவாயில்ல, உங்க காதல் உண்மையானது, அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் சேரணும்னு அந்த கடவுளை நினைச்சிருக்காரு போல. சரி சம்பந்தி, நம்ம கல்யாண ஏற்பாட்டை பார்ப்போம். ஒரே மண்டபத்துல ஒரே நேரத்துல நிவேதிதா சந்தோஷ் கல்யாணமும் இவங்க கல்யாணமும் நடக்கட்டும் என்று கூறியவர் யார் யாரையோ அழைத்து ஏதேதோ ஏற்பாடுகளை செய்ய பிறைசூடன் நதியாவை பார்த்தான். குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்திருப்பவள் அவன் அணிவித்த மோதிரத்தை சுழற்றி கொண்டிருக்கிறாள். சிறிது நேரம் அவளையே பார்த்தவன் எதுவும் பேசாமல் மாடி ஏறி அவனது அறைக்கு சென்று விட்டான். அதன் பிறகுதான் மெல்ல தலை உயர்த்தினாள் நதியா. அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த நர்மதா, ஏய், என்கிட்ட கூட நீ எதையும் சொல்லலல்ல. நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு வரும்போதே எனக்கு உன் மேல சின்ன சந்தேகம் இருந்தது. ஏதாவது காதல் வலையில சிக்கிட்டியா, ஏதாவது பிரச்சனையான்னு எத்தனை தடவை கேட்டேன், ஒரு வார்த்தை கூட சொல்லலல்ல. அப்படியெல்லாம் பேசாத. நீ என்கிட்ட ஒன்னு ரெண்டு தடவை வந்து கேட்டது என்னமோ உண்மைதான். அதுக்கப்புறமா நீ என் பக்கம் வந்ததே இல்ல. நீயாச்சு பாட்டியாச்சுன்னு அப்படியே ஒதுங்கிட்டீங்க. சரிடி, அது என்னவோ உண்மைதான். ஆனாலும் அகில் யாருன்னு எனக்கு தெரியாத வரைக்கும் நீ இந்த உண்மையை மறைச்சதுல தப்பில்ல. அகில் அத்தானுடைய தம்பின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட நீ இந்த விஷயத்தை மறைச்சது தப்புதான். ஓகே, நானும் ஒத்துக்கிறேன், நான் பண்ணது தப்புதான். ஆனாலும் நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு நினைச்சேன். எதையும் மறக்க முடியலன்னு மட்டும் இல்ல, மனசு ஃபுல்லா அதுதான் நிறைஞ்சிருந்தது. உம் முதல் காதல மறக்க முடியுமா? இருவரும் பேசிக் கொண்டிருக்க கோசலை பாட்டி நதியா அருகில் வர, பாட்டி பிளீஸ் நதியாவை எதுவும் சொல்லிடாதீங்க என்றாள் நர்மதா. என்னுடைய பேத்திய நான் என்னடி சொல்ல போறேன்? கடைசி காலத்துல என்னுடைய பையனை இவதான் பாத்துக்க போறான்னு நினைச்சேன். இப்பவும் எதுவும் கெட்டு போகல. நீங்க ரெண்டு பேரும் எங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா பாத்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அருள் தம்பியும் அகில் தம்பியும் அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப நல்லவங்க. அதனால மனசுல இருந்த பாரம் அப்படியே குறைஞ்சு போச்சு. ஆனா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும்னு சத்தியமா நான் கனவுல கூட நினைக்கல. உன்னை பார்த்து பிடிச்சு போய் அகில் தம்பி உன்னை கட்டிக்க ஆசைப்படுவார்னு நினைச்சேன். பார்த்தா முன்னாடியே நீங்க பார்த்து பழகி காதலிச்சிருந்திருக்கீங்க. அப்படி இருந்தும் எங்க முன்னாடி எதுவுமே நடக்காத மாதிரி, முன்ன பின்ன பழக்கம் இல்லாத மாதிரி ரெண்டு பேரும் எவ்வளவு சூப்பரா நடிச்சீங்க. உம் நடக்கட்டும் நடக்கட்டும், உங்க காலம் நீங்க ஆட்டம் போடுறீங்க. பாட்டி கூற நர்மதாவுக்கு வியப்பு தாழவில்லை. ஏய், இது உண்மையிலேயே நம்ம பாட்டி தானா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அக்கா, உண்மையிலேயே எனக்கும் பாட்டிக்கும் இடையில வில்லியா இருந்தது நீதான். அடிப்பாவி, கடைசியில ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வில்லி ஆக்கிட்டீங்களா? நான் என்னடி பண்ண? நீதான் எல்லாத்தையும் பண்ண. நீதான் முதல்ல பிறந்த. உன் மேல பாட்டி பாசத்தை பொழிய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா நான் பிறந்தேன். எங்க என் மேல பாசத்தை காட்டுனா நீ கோவிச்சுக்குவியோன்னு பயந்து அப்படி ஒரு கற்பனையிலேயே பாட்டி என் மேல பாசத்தை காட்டாம உன் மேல மட்டும் பாசத்தை காட்டிட்டு இருந்தாங்களா? கடைசியில என்னாச்சு? நீ கல்யாணம் பண்ணி வீட்டை விட்டு போயிட்ட. அதுக்கப்புறமா பாட்டிக்கு பாசம் காட்ட அங்க பேத்தின்னு சொல்லிக்க என்ன தவிர வேற யாரும் இருக்கல.
வேற வழி இல்லாம பாட்டி என் கூட வந்து ஒட்டிக்கிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் இப்ப ஒன்னாயிட்டோம். இப்படி ஒரு விஷயம் கூட நடந்துச்சா? இத கூட நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. உன்கிட்ட சொல்றதா? அதுக்கு நீ எங்களுக்கு எப்ப போன் பண்ண? ஏண்டி இப்படி பேசுற? ம், உன் நெஞ்ச தொட்டு சொல்லு, நீ எப்ப எங்களுக்கு போன் பண்ண? ஏய், நான் போன் எல்லாம் பண்ணேன். நீங்க தான் கல்யாணத்துக்கு அப்புறமா என்ன ஒதுக்கி வச்சுட்டீங்க. பொய் சொல்லாதக்கா. கல்யாணத்துக்கு அப்புறமா அத்தான் பாசத்துல மயங்கி நீ அத்தானி கதின்னு கிடந்த. பாட்டிய கூட மறந்துட்ட. சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்த நர்மதா, நீ சொல்றதும் சரிதான், நான் பண்ணது கூட தப்புதான். சாரிடி, என்ன மன்னிச்சிடு. ஐயோ அக்கா, நான் சும்மா தமாஷ் பண்ணேன். இந்த நேரத்துல நீ சாரி பூரி எல்லாம் கேட்க வேண்டாம். நீ சந்தோஷமா இரு போதும். அவர்களது பேச்சு அப்படியே வளர்ந்து கொண்டு செல்ல பெரியவர்களின் பேச்சு திருமணத்தை பற்றியே இருந்தது. அனைவரும் படுக்கைக்கு செல்லும் போது இரவு ஒரு மணி ஆகிவிட்டது. ஆனால் மாடிக்கு சென்ற பிறைசூடன் திரும்பி வரவே இல்லை. காலை அனைவரும் எழும் முன் வீட்டிலிருந்து அவன் வெளியே சென்றும் விட்டான். இரவு அனைவரும் உறங்கிய பிறகுதான் வீட்டிற்கு திரும்பினான். இனி பிறைசூடன் தன்னிடம் உரிமையோடு வந்து பேசுவான் என்று எதிர்பார்த்த நதியாவுக்கு அது ஏமாற்றம். அவள் எழும் முன் வெளியே சென்று விடுவதும் அவள் உறங்கிய பிறகு வருவதுமாக ஏதோ அவளை பழிவாங்குவது போல அவன் நடந்து கொள்ள நதியா மனதில் ஒரு பயம் தலை தூக்கியது. அவன் மனதில் இப்போது என்ன? தன் மீது மிகுந்த கோபத்தில் இருப்பது போல் அல்லவா அவனது நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் இருக்கிறது. அவன் கண்ணில் சிக்குவதே இல்லை. திருமண நாள் நெருங்க நெருங்க அவள் பயம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அவனை பார்த்து தான் எதற்கு பயப்பட வேண்டும் என்று மனம் கேள்வி எழுப்பினாலும் பயம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. இதற்கிடையில் அவள் அப்பா அம்மா இருவரும் ஊருக்கு சென்று நெருங்கிய உறவினர்களுக்கு பத்திரிகை வைத்து திருமணத்திற்கு அழைத்து விட்டு திரும்பினர். இறுதியில் இதோ நாளை திருமணம் நடக்கப் போகிறது. நதியாவின் இதய துடிப்பு எகிரிக்கொண்டே இருக்கிறது. பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.